வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள. இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினாலும் 4-5 மிளகு, சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், எல்லாம் வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயமும் 10 பல் பூண்டும் நான் லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் இடித்து வச்சுக்கோங்க. அதை போட்டுடலாம். இதுதான் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. இப்போ வந்து நல்லா வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெங்காயம் வதங்குறது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். அப்போ தான் குழம்பு வந்து திக்காக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இப்போ வந்து 2 டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு பொடி பிடிக்கலன்னாக்கி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லிப்பொடி 2 டீஸ்பூன் அப்படி போடணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசால் வடைலாம் கொஞ்சம் போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மசால் வடை போட்டோம் நல்லா. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலா வடை போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வந்து நான் தேங்காவும் சோம்பும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் தேங்காய் சேர்ப்பேன், அதனால் நான் தேங்காய் ஊற்றுறேன். தேங்காய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பிடிக்கலைன்னா இதிலே நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம் இந்த ஸ்டேஜ்லேயே. இப்போ மசாலா வடை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றிட்டு ஊற்றுறேன், அப்போ தான் அப்படியே இருக்கும்.
நான் 3 முட்டை ஊற்றிருக்கேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக இப்படி நம்ம அழுத்தி விடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். அப்படியே இருக்கு பாருங்க, முட்டை உடையாம அப்படியே இருக்கு பாருங்க. குழம்பு ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நம்ம மல்லி இலை போட்டுடலாம். இதே மாதிரி நீங்கள் முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.